மகாமகம் மாதிரி துக்ளாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம், பெரும் கூட்டம். இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூப்பிட்டிருந்தா. டி எம் எஸ் வந்தார், பாட ஆரம்பிச்சார். என்ன பாடினார்?
மெதுவா மெதுவா தொடலாமா, மேனியிலே கை படலாமா?
அட அபிஷ்டுகளா, இதை அவர் பாடுவார்? அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார். பிரேயர் முன்னோணம் மகாமகம் மாதிரி துக்ளாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம், பெரும் கூட்டம். இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூப்பிட்டிருந்தா. டி எம் எஸ் வந்தார், பாட ஆரம்பிச்சார். என்ன பாடினார்?
மெதுவா மெதுவா தொடலாமா, மேனியிலே கை படலாமா?
அட அபிஷ்டுகளா, இதை அவர் பாடுவார்? அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார். பிரேயர் முன்னோணம் மகாமகம் மாதிரி துக்ளாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம், பெரும் கூட்டம். இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூப்பிட்டிருந்தா. டி எம் எஸ் வந்தார், பாட ஆரம்பிச்சார். என்ன பாடினார்?
மெதுவா மெதுவா தொடலாமா, மேனியிலே கை படலாமா?
அட அபிஷ்டுகளா, இதை அவர் பாடுவார்? அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார். பிரேயர்.